சற்று முன் வெளியான தகவல், 8 ஆண்டுகளில் 200% லாபம் கொடுத்த அரசு திட்டம். ஆனா இனிமேல் இதில் பணம் பார்க்க முடியாது. ஏன் தெரியுமா? அது என்னன்னு பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கு தெரியப்பட்ட ஷேர் பண்ணுங்க. யாராக இருந்தாலும் ரிஸ்க் இல்லாமல் நல்ல லாபம் தரும் திட்டங்களில் முதலீடு செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ரிஸ்க் இருக்கக்கூடாது என்றால் அரசு திட்டங்கள் தான் பெஸ்ட். ஆனால் அரசு திட்டங்களில் பெரிய லாபம் கிடையாது. இருப்பினும் அரசின் ஒரு திட்டத்தில் 8 ஆண்டுகளில் 200% லாபம் கிடைக்கும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இந்த காலத்தில் பலரும் பணத்தை சேமித்து முதலீடு செய்ய ஆரம்பித்துவிட்டன. பணவீக்கம் மற்றும் விலைவாசி உயர்வு காரணமாக சரியான முறையில் பணத்தை முதலீடு செய்ய வேண்டியது அவசியமாகி இருக்கிறது. இல்லை என்றால் எவ்வளவு சேர்த்து வைத்தாலும் விலைவாசி உயர்வை சமாளிக்க முடியாமல் போய்விடும். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.